நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரி நாடன் நடப்புடன் உங்கள் முருகனும்
சின்னாவும் முகம் ஞாயிற்றுக்கிழமை முகங்கள் எல்லாம் பளபளன்னு இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் சும்மா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது. முகத்தில் அவ்வளோ சந்தோஷம், உள்ளத்தில் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்தில் தெரியுது.
கூப்பன்மா பூசவில்லை, மேக்கப் போடவில்லை, எங்கண்ட முகம் தான்.
ம்.
இதுதான் இந்த வீடியோ வேற லேட் ஆகுதுங்க.
குவாலிட்டிக்கு.
குவாலிட்டியாக சின்ன கேட்டால் தானே குவாலிட்டியாக போட்டுட்டு எங்கள்கிட்ட வீடியோ பிந்துது. நீங்கள் பேப்பர் பார்க்குற கொஞ்சம் பிந்து தான். கொஞ்ச நாளே சமாளிங்க, கொஞ்ச நாளே சமாளிங்க.
ம்.
பாருங்க விளையாட்டை, முருகன் சின்னாண்ட விளையாட்டை பாருங்க.
ஸ்வீட்டை பாருங்க.
பேருந்து ஸ்பீட்டை பேருந்து எதை பார்க்குறான்னு தெரியாமல் நீங்கள் திண்டாடைக்க பேருந்து கோமெண்ட்ஸ் போடுகிறோம், ஒவ்வொண்டா போடுங்க, ஒவ்வொண்டா போடைக்க பேருந்து நாங்கள் யோசிச்சு போடுறோம். ம் அந்த அளவுக்கு இப்போ வாரம் வாரம்.
ம்.
அப்போ ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் எல்லாரும் வடிவா சமைச்சு சாப்பிடுங்க. மழை பெய்யுது, வீட்டுக்காரன் வெளிக்கிடாமல் வீட்டேருந்து வடிவா சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுவோம்.
யாழ்ப்பாணத்தில் மழை பெய்யுது.
ம் யாழ்ப்பாணத்தில் மழை பெய்யும். யாழ்ப்பாணத்துக்கு இப்போ இந்த புலம்பெயராக்கள் எப்படி என்னடா இங்கே நாங்கள் பனி கிடக்கிறோம், முருகன் மழை பெய்யுதுன்றான்.
ம்.
ம் சரி பார்ப்போம். இன்றைக்கு பன்னெண்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி இருபத்தெட்டாம் நாள்.
ம்.
நாளை மறுநாள் பொங்கல்.
நாளைக்கு மழை.
பொங்கலோ பொங்கல்.
நாளைக்கு
நாளைக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு ஞாயிறு பதினாலாம் தேதி பொங்கல். உனக்கு பொங்கல் இருக்கிறபடி ஒன்றும் தெரியாது.
அப்போ நேற்று நாளைக்கு அப்போ லீவு?
நாளைக்கு அது பொது விடுமுறை போய் ஆகும்.
ஆ ஓகே.
ம் அப்போ பொங்கலுக்கு ஒரு ஐயாக்கள் சொல்லணும், கூட பிடிச்செல்லாம் தாங்க பொங்கல் என்று. நாலாண்டே கூட பிடிச்சி தான் பொங்கல் வேற போகுது எல்லாரும். இப்போ வீடுகளுக்குள்ளே பொங்கல் இப்போ எல்லாம் கூட்டானே வீடுகள். முந்தியான் முத்தத்தில் நாங்கள் நடு முத்தத்தில் மெழுகி அதில் சாணம் போட்டு மெழுகி பேந்து அரிசிமா கோலம் மாவெல்லாம் சுற்றி போட்டு தோரணம் கட்டி நா நாலு வாழை நட்டு அப்படி தான் பொங்குறோம். பேந்து உலவை கேட்க ஒரு கபடி கொளுத்தி, பேந்து இறக்கேக்க ஒரு கபடி கொளுத்தி, பேந்து படை கேட்க வெடி கொளுத்தி. உங்கள்கிட்ட மச்சான் அவன் வெடி கொளுத்தி போட்டான், அவன் படைச்சிட்டான் போட உடனே தெரியும் வெடியில விஷயம். இப்போ ஒன்றும் இல்லை, எங்கே பொங்குறோண்டேது ஏன் கிடக்குது, வீட்டுக்கு பொங்கி போட்டும் ஏதோ நடக்குது.
என்ன மாதிரி பொங்குறதா வீட்டில்?
அதுதான் ஆறு பொங்காமல் பொங்கத்தானே வேணும். பொங்கலோ பொங்கல்.
பாப்போம் மேலும் பண்ணா உங்களுக்கு.
ஆனால் அங்கே வெள்ளாமை இல்லாததுக்கும் நோய் பிடிச்சி தாங்கலாத துன்பமாக இருக்கு.
ஆ
ம் வன்னி பகுதி வலு மோசமாக இருக்குது. எல்லாம் மஞ்சள் அடித்து போட்டுது வெள்ளாமை. இந்த முறை வெள்ளாமை சரி அஞ்சூறுரூவா அரிசி விற்க போகுது, கவனமாக இருங்க. அதுதான் சொல்லுவோம் நாங்கள் விவசாயிகள் சொன்னா கேட்கத்தானே வேணும். எங்கண்ட வெள்ளாமை பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் விதைச்சி போட்டு இல்லை அவ்வளோ மஞ்சள் அடித்தா என்ன நிலைமை?
ம்.
கவலைகள் கவலைகள் கிடக்கட்டும், மறந்து விடு.
ம்.
காரியம் நடக்கட்டும், துணிந்து விடு. அடி போட்டு நடக்க வேண்டியா. சரி, நிதி நிலைவரத்தை பகிரங்கப்படுத்துக.
ம்.
வருவாயை அதிகரிப்பதற்கு அரசிடம் திட்டங்கள் இல்லை. சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு. சரி, திட்டம் இல்லை. இவ என்ன திட்டம் வச்சு செய்த முந்தி? அதையும் சொல்லத்தானே உண்மை. என்ன? ஏன் அப்படி சொல்றது? முந்தி இவே திட்டங்கள் வச்சிருந்தா நான் இவ்வளோ வந்திருக்குவேன். இவையும் இருக்க அப்படித்தானே. இவர் அவரே இல்லையே, அவர் தான்.
அவர் தான் ஆள்.
அப்போ நேரம் நாங்கள் பிப்ரவரி மாதம் முதல் வாகனங்கள் இறக்குமதி இருநூறு வீதம் முதல் முந்நூறு வீதம் வரை வரி விதிக்கப்படும்.
<coughs> ம்.
அம்மா உடே அப்படியே இருநூறு வீதம்னா என்னடா ஒரு லட்சத்துக்கு
இல்ல அப்படிதான் முதல்ல இருந்தது. இப்ப நாலு லட்சம் ரூபா கார் வந்து இங்க
ம்
எவ்வளோ?
ஆறு லட்சம்.
பதினாறு நாலு பதினாறு.
என்ன அங்கோ எல்லாம் போடுறாரு?
ஓ! அப்படிதான் வரும். இப்ப மோட்டர் சைக்கிள் வந்து அங்க ஒரு லட்சம் ரூபா மோட்டர் சைக்கிள் இந்தியால.
ஓ ஆ
இங்க கொண்டு வந்து ஆறு லட்சம் ரூபாய்க்கு விப்பாங்க.
இந்தாடாப்பா, இது என்ன கரைச்சி?
<laughs> இல்ல அப்படிதான் வழமையா நடக்கிறது.
எனக்கு மூட்டைகள் கொஞ்சம் மூட்டைகள் ஒன்று எடுக்கணும்.
முதல் இந்த பல்சர் மோட்டர் சைக்கிள் எல்லாம் இந்தியால விக் விற்கிறது விற்கிறது இப்போ எண்பத்தையாயிரம் ரூபா, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அப்படித்தானா? இங்க வந்தோடனே ஆறு லட்சம் ரூபா,
அதான் நாங்கள் முந்தி ஒன்றரை லட்சத்துக்கு எடுத்த மூட்டைகள் இப்போ டக்கு டக்கு உங்கள் மூட்டைகளும் அப்படி தான், இந்த மூட்டைகளும் அப்படி தான்.
அஞ்சு லட்சம் ரூபா அப்படி.
டக்கு டக்கு டக்குடாண்டு ஒரு மூட்டைகள் எடுப்போம்னா நான் ரெண்டரை லட்சத்துக்கு வந்து எடுப்பேன். அதுக்கு மேலேருந்து ஓ புதுசு அதெல்லாம் இனி என்ன அது அஞ்சு எத்தனை வரியம் ஓடுது.
மோட்டர் சைக்கிள் புதுசா? ஏ ஏற்கனவே இருக்கிறேன் என்ன சார்? என்ன உடைஞ்சிரும், மாற்ற தான் வேணும்.
ஓ பத்து வயசும் தாண்டிட்டோம், பத்து பதினஞ்சு வயசு கலண்டு விழுந்து பயந்து பொறுக்கி வந்து தெரியணும் பின்னாடி.
கலண்டு விழுந்துடும்.
அப்போ வாகனங்கள் இறக்கட்டும் என்ன பார்ப்போம்.
ம். ம்.
அனுரவன் சீன விஜயம் முக்கியத்துவம் வாய்ந்தது.
ம்.
சீன ஒளிவார அமைச்சு. இவங்க சும்மா பிரகண்டத்தை போட்டு ஊதி ஊதி கண்டவர் மற்றவங்க என்னடா என்னடான்னு யோசிக்க போறாங்க.
<coughs> ம்.
சீனாக்காரனே சொல்றாங்க, இது என்ன இந்தியாவுக்கு கீட்டு ஏற்றுற வேறு எழுதிடலாம் இல்லையே.
ம்.
இது என்ன இது? ஹெரோயினுடன் யாழ் நகரில் இளைஞன் கைது. யாழ் நகரிலேயே கைது செய்யப்படுது. இப்போ எத்தனை மாதம் இப்போ அரசாங்கம் வந்து நாலு மாதமாக போச்சு, இன்னும் சரி வருது இல்லை.
என்ன ஒரு விஷயம்?
எங்க சாதாரண சந்தேகம் பெற போகுது மக்களுக்கு. என்ன அரசாங்கத்தில் அரசாங்கத்தின் என்ன ஒன்றும் முழங்க இல்லை எனக்கு.
எல்லாத்தையும் திருத்தல அது முருகன். இல்ல அவங்கள இருந்தோண்டு ஒரு ஒரு கொஞ்சம் பேர் இருந்தோண்டு என்ன நாட்டை திருத்துறது?
ம் ஒன்றையும் செய்யலாது.
அவங்கள அவங்களா யோசிச்சு திருந்தினா தான்.
பதினேழு வயது மாணவன் சுழிபுரத்தில் வாளுடன் கைது. ஏன் வாழை வட்ட வச்சிருந்தானோ இல்லை ஆளை வட்ட வச்சிருந்தானோ? இது என்னடா பதினேழு வயது மாணவன்
யாருக்கு தெரியும்?
மாணவன் தெரியுமா என்ன கிராக்கு கிராக்குண்டாங்க இசையமைக்கு
இன்னும் தெரியல தான் பயமா கிடக்கப்ப சத்தம் கேட்குது.
ஏதோ சத்தம் தான் வித்தியமாக தான் கேட்குது. என்னட்டு பார், பாம்பு கும்பு வந்தாலும் கவனம்.
ம்.
ம் ஆசிரியையை கட்டி வைத்து விட்டு அச்சுவேலியில் வீடு புகுந்து நகைகள் திருட்டு. இப்போ நகையும் திருட்டுப்படுது. சிசிடி கேமராவை வச்சு இப்போ ஆளை வச்சு தேடுறாங்க.
ஆ சரி. ஆ.
தேடு திரிகிறாங்களா என்ன நடக்குதுன்னு என்ன சொல்லுவாப்போம். மேலே தண்ணி நிற்குது, குருவியல் குளிக்குது.
இந்த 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 பிளாட்டுக்கு மேலே தண்ணி நிற்க அதில் வந்து அங்கே குளிச்சுட்டு போயிடும்.
மேலயா? ஆ, ஆ.
அதுதான் டக்கு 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 செட்டு அடிக்கணும்.
ஆ சத்தம் கேக்குது. ஓகே.
ம் அது ஒரு குளிக்குது மழைக்கெல்லாம் நாங்கள் குளி ரெண்டு போட்டு உள்ளுக்கு இருப்போம்.
ம்.
நெல்லி அடியில் இளம் குடும்ப பெண் காரில் வந்தவர்களால் கடத்தல். சிசி கேமரா உதவியுடன் போலீசார் அப்படி ரெண்டு புள்ளிகள் இருக்காங்க சரியோ.
ஆ.
அந்த ரெண்டும் வாய் பேசவும் முடியாதாம். அந்த வாய் பேச முடியாத தாயை, வாய் பேச முடியாத புள்ளிகள்ன்ற தாயை கடத்தி கொண்டு போட்டாங்களே, இன்னத்துக்கு தெரியாது.
எத்தன வயசு ஆகுது?
அது ஒன்றும் போடு இல்லை. வெள்ளவானில் பாப்பமே இருக்கா இதுவும் போட்டுக்கிறாங்களோண்டு என்ன இது என்ன கரைச்சில்லடா இது எனக்கென்றால் நாட்டுக்கு நடக்கிறது ஒன்றும் ஒன்றும் விளங்குதில்லை.
இந்த
அவன் விசாரணை ஆரம்பித்துள்ளது. நெல்லியடி போலீசார் சிசி கேமரா மூலம் கொடுத்த அவ்வளோ தான் போட்டிருக்கு. வயது வயது ஒன்றும் போடல. இளம் பெண்ணண்டா எப்படி வரும் முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கும் என்ன. ம் என்ன நடந்தது? பொம்பளையில் புள்ளையோ பொடியில் புள்ளையோ கார் வேனில் புள்ளையோ காரில் புள்ளையோ ஒன்றும் தெரியல.
ம்.
கசிப்புடன் ஒருவர் கைது. ம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சுழிபுரத்தில் கசிப்பை அடி அனுப்ப தெரியுமா வெளியேறிட்டு இந்த மதுபானங்கள் சிகரெட்டுகள் எல்லாம் வெளியேறிடுச்சு.
அப் ஆ திரும்பியும் ஏறிட்டா?
ஓ ஓ வடமாகாண வள்ளி வலய கல்வி பணிப்பாளர்கள் இடமாற்றம் எல்லாரையும் மாத்துறாங்க. அது ஒன்று தெரியும் உனக்கு இதுல. இங்க பார், வடமாகாண வலய கல்வி பணிப்பாளர் சிலருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதா.
ம். ம்.
ஜனவரி தான் பதினஞ்சாம் தேதி முழுக்க பொம்பளைகள் தாண்டாப்பா இருந்திருக்குது. எங்க சொல்லுவாப்பா வன்னியில யாழ்ப்பாணத்தை எல்லாம் பொம்பளை கன பேர் முழு பேர் பேரையும் பார்த்தா ஒற்றை பெண்கள் பேர் அதாங்களே.
ஆ. ம். ம்.
என்னடா நினைக்கிறது கலையும் ஜலையும் கடை சத்தம் கேட்குது எனக்கு. இளவாலை இளைஞன் கட்டுநாயக்காவில் க கைது. இவர் பாவம் எங்கேயோ போய்க்கு அவருக்கு விசா புள்ளையார். ஆ இப்போ விசாவளெல்லாம் கவனமாக இருக்கணும்.
ம்.
விசாக்காரர் காசை கொடுத்து வாங்கி போட்டு கொடுத்து விட்ருவாங்க.
கள்ள விசாக்கள்.
ஓ அங்கே சும்மா இல்லை. இப்போ அங்கே ஏர்போர்ட்ல எல்லாம் சும்மா தட்டமான கமராவில எல்லாம் எல்லாம் மிஷினோட எல்லாம் பொறுத்து வச்சுக்கிறாங்க. தொட்டா காணாம புளியோ சரி கொண்டு காட்டுதான். பேருக்கு அதுக்கு போய் இருந்தது வில்லங்கத்து பிறக்கிறது என்ன. ம்
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா உங்களுக்கு?
ஆ
சம்பவம் நடந்ததாப்பா. அவன வெளியில எடுத்து விடையில இங்க. என்ன பேருண்டு வாசிய பாரு. <laughs> ஆ.
சின்ன பாத்திய நீ சொல்லவே இல்லை.
எப்படி விளையாட்டு? எங் எங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்ன அங்க செய்த நீ? பேர் என்ன அருள் ஜுவல்லர்ஸ்.
அங்க ஏன்னா கொஞ்ச நாளாக தான் முருகனும் அ- அந்த அளவுக்கு இதில் கரப்பு நூலில் போடக்கூடாது, தங்கத்தில் அவனோட கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க.
உதப்ப போட்டு நீ
ஏ திருநு சர்ப்ரைஸ் நேற்று இரவு.
உடனே என்ன செய்து வந்தவ அங்க கிடந்தோ அப்படியே.
இது ம், செய்து வந்தப்பா, கேட்டு செய்து வந்தனால எப்படி இருக்கு? அப்படியே இருக்கா?
ஓ செய்து வந்தவர
ஓ எப்படி இருக்கு?
நீ ரகசியமா தான் செய்து பத்தி. அப்ப பத்தாயிரம் சப்ரைட்டருக்கு சமர்ப்பணம்.
ஆ, இது சமர்ப்பணம்.
இப்ப சு சின்ன முதுவனுக்கே தெரியாம சின்ன அருள் ஜுவல்லர்ஸ்ல இது இதுல அருள் ஜுவல்லர்ஸ் ஓனரும் உடந்த முருகனுக்கு சதி.
ம். <laughs> அடுத்த அருள் அங்கண்ட அருள் யுவர்ஸில் செய்தது. <laughs>
ஆ அருள் ஜுவல்லர்ஸை பற்றி நான் விளம்பரம் செய்தேன்.
எப்படி? அ, இப்போ <laughs>
இவங்க ரெண்டு பேரும் நகை செய்கிறாங்க.
ம் அருள் ஜுவல்லர்ஸ்
ம். வடிவா இருக்கு. வடிவா செய்தாராங்க. இது பெண்டன்னு அளவுக்கு செய்கிறேன்னா பாருங்க.
வடிவ செய்கிறான் பார்த்தீங்களா?
சொன்னபடி நான் நினைச்சதை விட வடிவா வந்திருக்கு.
சென்னபடி அட்டகாசமாக இருக்கு என்ன?
ஆ.
ம் நல்லா இருக்கு. ம் சரி
மக்கள் என்ன சின்னான்னு கூப்பிடத்தால அதை எடுத்திருக்கேன். முருகனை கொஞ்ச நாள்ல வரும்.
எடுத்துக்கிற முருகனுக்கு அது வைர மாலை.
பெருசா பெருசா. இது நான் கருப்பு நூலில் போட்டுக்கிறேன். அவருக்கு ஃபுல்லாக ஃபுல் கோல்டில் கிடைக்கும்.
இது சனி பகவானை வந்து கழுத்துல தூக்கி போடக்கூடாது. நான் உள்ளக்கே சனி பகவான் தலைக்கு மேலே ஏறிங்கிறது. நாங்கள் போகும்போது முன்னும் போவார் அவர்.
ம்.
இப்போ இந்த அவரை கொண்டு தெரியக்கூடாது.
ம்.
யாழில் மனைவியின் காதை வெட்டியவர் விளக்கமறியல். மனைவியின் காது வெட்டியவரா?
ஆ.
கடிக்க இல்லை, வெட்டிக்கிறேன். சில பேர் கடிச்சேன்னு அதெல்லாம் சம்பவம் கிடக்கு தெரியும், கடிச்சு துப்புனது.
யாழ்ப்பாணத்துல என்ன கொடுமையில நடக்குதாப்பா? சி.
யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியில் மனைவியின் காதை வெட்டியவரை விளக்கமறியல்.
ம்.
இதே தோட்டம் சிலவில் குடிக்கிறதுக்கு தோட்டம் வெட்டி நேரம் உறவினர் விட்டு வாய்த்து வந்து இந்த நிலையில் அங்கு சென்ற கணவர் கடந்த அன்று மனைவியின் காதினை வெட்டி பாதிக்கப்பட்டவன் வைத்தியசாலையில் ஐயோ அன்று மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தார். இந்த நிலையில் குறித்த சந்தேகம் நேற்று வட்டுக்கோட்டை போலீசாரால் கைதும் செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு அவருக்கு ரெண்டு காதையும் வெட்டிட்டு கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நேற்று மல்லாகத்தில் பதினாலு நாட்கள் விளக்கமறியல். ஆனால் விளக்கமறியல் வைக்க இந்த மனுஷன் போய் பார்ப்பான்,
எந்த கடை சும்மா இருக்கிறீங்களா?
என்ன செய்கிறீங்களப்பா, சுகமா இருக்கிறீங்களா, ஐயோ கண்ணா வச்சுக்கிறாங்க விட்டு விடுங்க கொண்டு.
எந்த எந்த அவரை விடுங்க.
இந்த அங்கே சென்ற கணவன் கடந்த என்ன ஆ இவ வெளியில் எங்கே போய் இருக்கிறா சரியோ.
ம்.
மனைவியின் கா விளக்கமறியல் வைக்குமாறு நீதிமன்றம் இச்சம்பவம் குறித்து மேலும் தெரியவர்கள். வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது கணவனை சித்திரவதை தாங்காது சண்டலிப்பாயில் உள்ள உறவினர் வீட்டு வசிக்கிறார்.
ம். ம். ம்.
அங்கே வடிவா கத்தி எடுத்துட்டா போயிருக்கிறா. போய் இங்கே வெளியில வாண்டே போய் வந்திருப்பா, வட்டி விட்டுட்டான். ம் என்ன பிரச்சனை?
ம். யாரு கதை சொல்கிறேன்னு போட்டு காது தான் பிடிச்சி வெட்டி விட்டுட்டு.
ஓ என்ன பிரச்சனை? என்ன இந்த பெண்கள் எல்லாம் கணக்க பிரச்சனைகள் போய் கொண்டிருக்குது என்ன?
ம்.
அப்பா என்னால் முடியல சாமி.
குடும்பங்களுக்கு கணக்கு கரைச்சல். ம்.
இலங்கை இந்திய நட்புறவு வட்டமேசை கலந்துரையாடல்.
ம்.
வட்டமேசை மாநாடு முந்தி கிடந்தது, இப்போ பழையபடி தூங்குறாங்களே. இந்த வட்டமேசை வட்டமேசை மாநாடுன்ட்டு என்ன பயம்?
ம்.
அது ஃபெயிலியர் தான். அந்த காலத்துல இருந்தால் அது ஃபெயிலியர் தான்.
ம். ம்.
சரியோ என்ன பார்க்குறாய் சொல்ல என்னண்டு. ஆ தென்கொரியாவில் வேலை மோசடி செய்த பெண் கைது. அங்கே தென்கொரியாவில் எங்களையாங்களோ தருவதாக மக்களை ஏமாற்றியதாக ஒரு பொண்ணு.
ஆ.
இந்த ஏமாத்துக்காரர் எனக்கும் சரியான கெட்ட கோமாறு இல்லையே,
விஷக்கிருமிகள்.
விஷக்கிருமிகளை பாவ அப்பாவிகளை போட்டு பேய் காட்டி என்ன?
பாவம்.
சரி ம் நீ தலையை வெட்டி போட்டு இன்றைக்கு என்ன அதையே பார்த்தோன்னு இருக்கிறேன். அதை பார்த்து ரசிக்கிற விட்டுட்டு எனக்கு பதில் சொல்லி வந்துட்டு அங்கே பார்த்து என்னை பார்க்க பழங்குது.
சரி.
அங்கே சங்கிலியை போ வெளியில் விட்டுட்டு எனக்கு அது வேற அருள் பாரன் அருள் ஜுவல்லர்ஸ் ஓனர்கிட்ட வாரன் சந்திக்கிறேன்னு அவரை நாங்கள் விளம்பரம் செய்து அவர் எனக்கு சதி செய்துட்டு இப்போ ரெண்டு பேரும் இப்போ தண்டை வடிவை பார்த்து இவர் ரசிச்சு கொண்டிருக்கிறேன்.
வார சந்திக்கிறேன் மேடம்.
ம் அனுரவின் உறவுகள் என்ற வடிவை பார்த்து ரசிக்கட்டும்.
ம்.
அனுரவின் சீன விஜயம் பதற்றத்தில் இந்தியா.
ம்.
போட்டார் அவர்.
இல்லை சுட்டி காட்டும் சீனா ஊடகம்.
ம்.
இது ஏன் இந்த தேவையில்லாத உங்களை தான் கிடந்த மேத்திர வேலையில்லை இதெல்லாம். இந்த சும்மா இருக்கிறாங்களே இந்த நாயிலையும் விரட்டுனா போடும் சும்மா என்று சொன்னா கிடைக்க பார்க்குமே என்ன, சும்மா தேவையில்லா வேலைகள் பார்க்குறது. பதினாலாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள பொங்கல் எல்லாம் முடிச்சு தான் போக போகிறேன். இல்லை பொங்கல் அண்டு போகிறேன் என்ன, சரி போட்டு வாங்க வாங்க வடிவா.
ம். தேசிய பொங்கல் ஏதோ இதுன்றாங்க யாழ்ப்பாணத்து.
அதுதான் யாழ்ப்பாணத்தில் இரண்டவங்களும் உண்டு எங்கான இல்லை. இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயத்தினை இந்திய ஊடகங்கள் உன்னிப்பாக உற்று நோக்குவது அவர்களின் பதற்றத்தை வெளிப்படுத்துகின்றது என சீனாவின் குளோபல் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. இது சும்மா அந்த உற்று நோக்குறது உன்னிப்பாக கவனிக்கிறதுன்றெல்லாம் பொய்யடா, சும்மா போடுற என்ன. முந்தி மாமல்லபுரம் வந்தால் சர்வதேசம் உற்று நோக்குறது, சர்வதேசம் எதிர்பார்த்திருக்கிறது. என்ன எதிர்பார்த்து என்ன இது?
கடைசியாக சர்வதேச ஆ சர்வதேசம் என்ன செய்யுது?
கடைசி அடிச்சு பிடிச்சி முடிச்சான். சரி என்ன செய்யுது?
ஒன்று பிரியோசனம் இல்லை.
சும்மா நாங்களும் போடுற ஊடகங்களில் உற்று நோக்குறது, விழிப்பாக இருக்கிறது, கவனிக்கிறது.
ம்.
ரெண்டா நாங்கள் நினைக்கிற கவனிச்சு போட்டு செய்ய போகிறாங்களா? நாங்கள் ஒன்றும் இல்லை, சும்மா வெறுத்து போச்சு என்ன எல்லாம் பொய் புரளி எல்லாம் போட்டு என்ன.
கூடிட்டு.
சரி, புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் பிப்ரவரியில் பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவிப்பு.
ஆ.
ம் இங்கே பசறை நோக்கி சென்ற பேருந்து விபத்து, பதிமூன்று பயணிகள் காயம்.
ஆ.
எல்லாம் சேர்த்து. ஆனால் நீ வேகமாக ஊடுறாங்களுக்கு இந்த வேகமாக நீ அந்த பிடிப்பாங்க, அது பிடிக்கிறாங்க அங்கங்கே பூட்டி விடுவோம்.
அது பிடிக்கணும்.
ஆக்கள் நின்று பிடிச்சா கரைச்சல், அங்கங்கே மரம் பழிக்க பூட்டி விட்டுருவோம்.
அதான் வெளிநாட்டுலலாம் அதானே உங்களுக்கு சிஸ்டம்.
சரியோ? ஓ சிஸ்டம் அப்படி பூட்டின மாதிரி தயவு செய்து ஓ அன்ற தோழர்கிட்ட நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
புலம்பெயர் புலம்பெயர் உற உறவுகளுக்கு தெரியும்.
என்னண்டா அந்த ஆக்கள் வச்சு பிடிக்கிறதெல்லாம் பிரச்சனை, அது பிடிக்கவும் பிடிக்க இல்லைன்னு சொல்லுவாங்க.
எல்லா இடமும் இடையில இடையில சிசிடிவி கேமரா போட்டுட்டு ஃபைன் வந்து வீட்டுக்கு வரணும்.
ஓ சிசிடிவி கேமரா மாதிரி பையன் வந்து வீட்டுக்கு வரும். ஓ பூட்டி விட்டால் எங்கே கிட இன்றைக்கு நான் டவுனுக்கு போய் நிற்கிறேன்.
ம்.
சரியோ? எட்டு செகண்ட் கிடக்கு சோப்பு லைட்டு பச்சை ஆகுறது.
ம்.
அந்த எட்டு செகண்ட் நிற்க மாட்டான் ஒருத்தர், முருகன் போறான்டாப்பா விரத்தி உண்டு இந்த ஆரியகுல சந்தி அது இல்லை. அப்போ அங்கே ஆரம்பிச்சாரு தெரியும் பானம் அவன் வேகமாக பச்சை நிற்க போதுண்டு வேகமாக வந்தா இவன் என்னைவான்
அவர் இதுலேயே சிக்னலே நிற்காதவர் நிற்காதவர் ரோட்டில் அவர் எப்படி ஓடுவார்னு யோசிச்சு பாருங்க.
சிக்னல்லே நிற்காதவன் ரோட்ல எப்படி போவீன்னு சொல்லுங்க. அப்போ நான் அதை யோசிக்க இல்லை தானே, இல்லாட்டி போட்டோ எடுத்து விட்டுருவோம்.
<laughs> எடுத்து போட்டுடணும் அங்கே.
என்ன போட்டுவிட்டா சரி கதை.
இ டிராஃபிக்கு இ டிராஃபிக்கு போடணும்.
ஓ மகேஸ்வரன் சார்கிட்ட போ அனுப்பி விட்டா சரி, மகேஸ்வரன் சார் உடனடி நடவடிக்கை.
இ டிராஃபிக்கு
பயணிகள் அதிகாரி அவர் தானே இப்போ என்ன
இ டிராஃபிக்கு போட தான் வேணும். அவங்க ஆப்ஸ் எல்லாம் இருக்குது.
அந்த அந்த சரியான மோசம்.
எப்படிப்பட்ட ஆக்களுமே பிடிச்சி போட தான் வேணும்.
இப்போ என்ன ஒரு ஆறு செகண்ட் என்ன செகண்டால பொறுக்கிறதுல உங்கள்ட்ட உயிர் போகுது இல்லையே.
ம்.
இப்போ எங்களுக்கு இது ஒன்றும் இல்லை, அவைக்கு தானே பிரச்சனை இல்லையே.
ம்.
சிகரெட் மதுபான விலைகள் அதிகரிப்பு, வெரி குட். ஆனால் என்ன சொல்லுவா அப்போ ஆயிரத்தி அஞ்சூறுவா உழைச்சி அஞ்சூறுரூவா தான் வீட்டை கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய்க்கு குடிக்கிறது.
ம்.
இனி இருநூறுவா கொடுப்பாங்க. விலை ஏறினா அவங்க குடிக்கிறது அளவு அளவு தான். குடியாரர் நீ என்ன விலை ஏறினாலும் அதே அளவு தான் குடிப்பான். ஆனால் இங்கே வீட்டை கொடுக்குற காசு தான் குறை.
கொஞ்சம் குறைவு.
அதை மட்டும் யோசிச்சு கொள்ளும். எல்லாரும் நினைக்கிறது ஆ கூட்டணும் கூட்டணும், அது கூட்டுனா தான் நல்ல மணி யோசிக்கிறது, கூட்டுனா நட்டம் மட்டும் தான் நான் நினைக்கிறது இல்லையே.
கூட்டினா வீட்டை காசு குறையும்.
வீட்டை காசு குறை ஆறு சதவீதத்தால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஆறு சதவீதம்.
ஆ.
சரியா? ஓ, அஞ்சு தொடக்கம் பத்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட சிகரெட்டின் விலை அஞ்சு ரூபாவிலேருந்து பத்து ரூபா வரும். இப்போ நூற்றம்பது ரூபாடா உண்டு உண்டு என்ன உண்டு என்னன்றாப்பா கொடுத்து குடிக்கிறது?
பத்து குடிச்சா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஐயோ உழைப்பு காணுமே என்ன என்ன.
சில பேர் குடிக்கிறவங்க பத்து குடிப்பான் ஒரு நாளைக்கு.
அதான் நேற்று வீ நேற்று வீட்டிலிருந்து வேலைக்கு வந்தவர் ரெண்டு பேர் வந்தவர் மேஜன் மேன்.
ம். ம்.
ஒரு ஆளுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா தான் சம்பளம் மேசனுக்கு, அவருக்கு மூவாயிரமா.
ம்.
அவர் முதல் நாள் வந்தார், அடுத்த நாள் சாப்பிட காசு வச்சுக்கிறீங்கன்னு கேட்க இல்லையா.
ம்.
நேற்று எங்கே காசு என்ன முடிஞ்சுதாம், முடிஞ்சேன்னா குடும்பமும் இல்லையா, தனியாக வாமா அவர் ரெண்டு இவர் மேலே எனக்கு சொல்கிற தனியாக தம்பி இவர் முடிச்சு போட்டான்னு பாருங்க.
ம்.
நான் என்ன முடிச்சு வரேன் குடிச்சு முடிச்சு போட்டேன். நான் சிம்பிளாக சொல்லி போட்டு இருக்கிறேன். என்ன குடிச்சோன்னே தனியாக சொன்ன சிரிக்கிறேன். எப்போ எவ்வளவு மூவாயிரத்துல அஞ்சூறு சாப்பாட்டுக்கு போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா குடிச்சான். என்னண்டு
கஷ்டப்பட்டு உழைச்சி போட்டு ஒரு நாள் ஃபுல்லா.
ஓமுடாப்ப கஷ்டப்பட்டு உழைச்சு கொடுக்கு, அது உழைக்கிறது வேற, கொடுக்குற எங்கள் பாடு என்ன நிலை சொல்லுவா.
ஒரு நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி போட்டு. ஆ.
ஏதோ உண்மையிலே கூடத்தானே அந்த கூலி எங்களுக்கு, எங்களை பொறுத்த மட்டும் இல்லையே.
ம். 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 அவ்வளோ நாங்களும் ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்.
ரெண்டு நாள் கூலியாப்பா பதிமூவாயிரம் எனக்கு.
ம்.
நான் பதினஞ்சு இருபது நாள் செல்லும் உழைக்க, அவங்க ஒரு நாள் உழைக்கிறாங்க. உழைக்கிறது என்ன செய்கிறாங்க?
வலிக்கிறாங்களே.
குடும்பத்துக்கு கொடுத்தா பரவாயில்ல, பிள்ளைகளுக்கு படிப்புக்கு கொடுத்தா பரவாயில்ல. நாளிச்சு துளைச்சு கட்டா ஒளி சீவன் போச்சு எனக்கு. நேற்று அவற்றை கதையை கேட்க சாப்பாட்டுக்கு போய் இந்த அஞ்சூறுரூவா கொடுத்து கொடுத்து விட்டது போய் சாப்பிட சொல்லி கதை.
ஆ. ஆ.
பின்னே அங்கே அஞ்சரை பேர் மட்டும் பார்த்து போனிக்கிறேன். அந்த இழுக்குது அங்கே அவருக்கு கரண்டு எங்கே பாருக்கு இழுக்குது.
பார்த்தீங்களா? பாருக்கு.
ம் இப்படி டவுனுக்கு போகிறோம், இப்படி எட்டு மணிக்கு பார் திறந்து கிடக்கு, எதுக்கு திறந்துருவாங்க.
இந்த இன்றைக்கு பயங்கர வியாபாரமாக இருக்கும்.
அதில் அதில் பத்து பதினஞ்சு நிற்குது,
நாளைக்கு நாளைக்கு போட்டுடலாம்.
அதில் பத்து பதினஞ்சு நிற்குதே விடியவே எல்லாம் செஞ்சு செஞ்சு போட்டது. ஆ
இது மரியாதை என்ன குடி போல.
எல்லாம் முப்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்டது. அதையும் பார்த்தேன் நான், நான் நின்று போல எங்கள் தடியில் நின்று பார்த்தேன். நான் இந்த பேப்பர் வாங்க போனேன், அப்போ நின்று பார்த்தேன்.
ஆ.
ம் அப்படி கிடக்கு குடி குடி.
குடி கூடிட்டு.
தொடரை வென்றது நியூசிலாந்து. இலங்கை அணி ஆறுதல் வெற்றி, ஆறுதல் வெற்றி. ஆசி ஓபன் இன்று ஆரம்பம். கிண்ணம் வெல்வாரா யார் பேர் ஜோகோவிச்.
ம்.
இந்தியாவில் கிராம அலுவலர் பதவிக்கு மூவாயிரம் வெற்றிடங்கள் உள்ளூராட்சி அமைச்சர் தெரிவிப்பு. ஜிஎஸ் மேர் விதானமேருக்கு மூவாயிரம் வெற்றிடம் கிடக்காம்.
ம். ம்.
போவோமே நாங்களும், போட்டா போகலாம் என்ன.
<laughs> பட் அந்த சவுதியில மெக்டொனால்ட்ஸ்ல வேலை செய்றதுக்காக ஒரு வேலை வாய்ப்பு.
வேலை வாய்ப்பு முற்றிலும் இலவச ஆட்சேர்ப்பம்.
ம்.
எம்சி டொனால்ட்ஸ் ஆ முன்னாய்வு செய்யப்பட்ட நேர்காணலை யாழ்ப்பாணத்தில் நடாத்த உள்ளது.
ம்.
நடாத்த உள்ளதாம்.
ம்.
யாரும் போனா போய் போகலாம் என்ன.
அதான் மெக்டொனால்ட்ஸ்.
சவுதி அரேபியாவில் வேலை வாய்ப்போம் நல்ல சம்பளங்கள் எல்லாம் போட்டு விடுறாங்க. பலம்பரிய வாங்கி பாருங்க என்ன. ம் ஹரி ஆனந்த சங்கரியை சந்தித்த தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள்.
ம்.
ஆனந்த சங்கரியை சந்திச்சுதான் ஹரி ஆனந்த சங்கரின்னா மகன் என்ன பற்றியா?
ம். ம். ம்.
அதுதான் பார்த்தேன். அவர் ஈரா இருக்கிறார். இது என்னடா இது? உயர்கல்வி மற்றும் துறைசார் வழிகாட்டு கண்காட்சியான கல்வி கண்காட்சியாக திறந்து வச்சுக்கிறோம். ஐயா வேதனா ஐயா எல்லாம் போகிறார்.
என்ன கனடா நாட்டின் அமைச்சராக உள்ள கரி
கனடா நாட்டில் அமைச்சராக உள்ள ஹரி ஆனந்த சங்கரியை எடே அதான் எடே கனடா நாட்டின் அமைச்சராக உள்ள ஹரி ஆனந்த சங்கரியை நான் எங்கள்ட ஆனந்த சங்கரி ஐயா என்ற மகனாகணும் அல்ல மகனும் தெரியும்.
சந்திச்சிருக்கிறாங்க.
கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளடங்கிய குழு நேற்று முன்தினம் கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளது. என்னண்டு ஒன்று போட இல்லைன்னு. இதன் போது இலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் பின்னரான தமிழ் மக்களின் நிலை, தற்போதைய ஆட்சியாளர்கள் அரசியல் போக்கு மற்றும் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு தொடர்பில் தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு என்பன தொடர்பிலும் கனடா அரசாங்கத்திடம் இதன் போது கனடா அரசாங்கத்திடம் தெரிவித்து என்னடா செய்கிறது? எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனை எல்லாரோடையும் கட்சி என்னடா செய்கிறது?
ஒற்றை வீடியோ சொன்னதும் இல்லை.
ஒற்று பிரச்சனையும் இல்லை. இப்போ கனடாவில் கதைக்கிறது, இந்தியாவில் கதைக்கிறது, பாகிஸ்தானோட கதைக்கிறது, எல்லாரோட கட்சியாலும் தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனையை பற்றி கட்சி என்ன இது? எனக்கு ஒன்றும் பிளாங்க் இல்லை, சும்மா.
நாங்களா பேசி தீர்த்தா தான்.
நான் முதல் நாங்கள் பேசி நாங்களே இல்லை ஒற்றுமையாக இருக்கணும். அது வே தமிழரசு கட்சிக்காரனா அதான் எனக்கு கோபம் வந்தது.
ஒற்றுமை ஒற்றுமைக்கு வேறு போனார்கள்.
ஒற்றுமைக்கு பேர் போனாங்க தமிழ் மக்கள் என்ன மூன்றாவது கட்சின்னு சொல்லி கொண்டு இருந்தால் சரியே.
ம். ம். அதானே.
எங்கே போட்டோம்னு யோசிக்கணுமே நாங்களே. என்ன நாங்கள் எவ்வளோ ஒரு காலத்தில் லட்சம் தம்பி வீடு எங்கே கிடக்குன்னு கேட்ட காலம் தான் கிடந்தது.
இப்ப
வீடு தான் பேருந்து. நீ எந்த ஒற்று ஒற்று கட்சியும் கேட்கலாது. கேட்டால் நாங்கள் போட்டால் வீடு தான். இப்போ வீட்டை விட்டுட்டு வேறு எதுவும் காட்டு தம்பின்றாங்க.
ம்.
சொற்போர் விவாதம் ரெண்டாம் இடத்தை பிடித்தது அறிவியல் தமிழ் அணி. தைப்பொங்கல் சிறப்பு விழா கோப்பா எதற்கு உதயதார சனசம கொண்டாடுவோம். அந்த தமிழ் அரசியல் கைதிகளை உறவுகளுடன் இணையுங்கள் சிறுநேசன் நம்பி வலியுறுத்து.
ஆ, ஆ.
தமிழ் அரசியல் கட்சிகள் அது அது சொல்லத்தான் போகணும், சொல்லிக்கொண்டே இருக்கணும். எப்போ நடக்கின்றது தெரியல.
ம்.
தென்னை செய்தியாளர்களுக்கு காசோலைகள் வழங்கி வைப்பு. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் முன்பாக அமைதியின்மை. ஏன் குழம்பினவே? கனகபுரம் மாவீரர் முன்னா அமைதியின்மை. துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதற்காக மாவீரர் போராளிகள் குடும்பத்தினர் காப்பக தரப்புகள் முனைந்த போது குறித்த அமைதியின்மை ஏற்பட்டதா. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இதுவரை இறக்குமதி. இலங்கை சுங்கம் தெரிவிப்பு. அவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டோம் மேட்டா. இப்போ இறக்குமதி தான் செய்து கொண்டே இருக்கணும் போட நடுவு. ஏன்னா இந்தியாவில் இந்த கடவுளை இந்த முறை அப்படித்தான் இறக்குமதி தான் நடக்க போகுது. இது அரசாங்கத்தை இறக்குமதி செய்தாண்டு இப்போ சக்க போடு போட்டு எங்களை என்ன இறக்குனா என்ன இறக்கத்தான் வேண்டிய வேண்டாம். எங்கள்கிட்ட வெள்ளாமை எங்களுக்கு தெரியுதானே. வெள்ளாமை சரி இந்த முறை நீ ஓம்னா எல்லாம் மஞ்சள் அடித்து ஒரு நோய் ஒன்று பிடிச்சி மருந்து அடிக்கவே சரி வருது இல்லை வெந்நீர் அடிக்க அப்படியே எல்லாம் பொத்து பொத்துன்னு விடுகிற மாதிரி அந்த கொரோனா வந்து ஆக்கள் செத்த மாதிரி கிடக்குது.
ஆ. ஆ.
ஓ உளுந்து வளம் அப்படி அது மழை சீர் புழைச்சி உளுந்து பூ நல்லா நிறைய பூ பூத்து கிடக்கு. இந்த மழையோட அப்படியே எல்லாம் பூ எல்லாம் கொட்டு எல்லாம் அழிவிடாப்ப எல்லாம் அழிவு. இயற்கை இயற்கை நினைச்சிட்டுது இவங்களை வாழ விடக்கூடாது. அந்த அளவுக்கு நாங்கள் கொட்டுமே
எனக்கு நல்ல வேளை நான் ஏதோ மீன் ஏதோ நான் மீன் சாப்பிட்றேன். முருகன் அதுகளில் கொஞ்சம் நாட்டம் குறை. ஏதோ நான் மீன் சாப்பிட்டாலும் தப்பிடுவேன்.
சொன்ன சரி நான் தான் சாக போகிறேன்னு அறிவித்தல் வெறும் தானே முருகன்.
இந்த ஆளை தான் பயமாக கிடக்கு. பயமாக கிடக்கு.
இவர் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு தனி இருப்பேன்.
காலமானார்.
முருகன் என்னை விட்டு சென்று விட்டார், அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறேன், அவ்வளவுதான்.
சென்று விட்டார். <laughs>
அதோட சரி அடுத்த நாள் இப்போ எந்த பேர் ஒரு ஆள்
<laughs> அது அதோட நடக்க போகுது.
விசேட பூசைகள் அதுதான் நடக்க போகுது ஐயா.
ம். இதான் அவ்வளோ பிரச்சனை நாட்டில்.
நாட்டில் அவ்வளோ பிரச்சனை.
ம்.
வெளிநாடு வெளிநாட்டு செய்திகளை பார்ப்போம்.
வெளிநாட்டுக்கு போவோம். கிரீன்லாந்துக்கு எதிராக படைபலத்தை பிரயோகிக்க முயல வேண்டாம்.
ம்.
பல படத்தை ரம் தெரிவிக்குது. இவர் ரம் இன்னும் பதவி ஏற்க இல்லை என்னடா?
இங்கே இந்த கிரீன்லாந்துன்ற நாடு இருக்குல்ல, இந்த லேண்ட் லேண்டுன்ற முடிகிற நாடுகள் எல்லாம் வந்து நல்ல நாடுகளப்பா, அமைதியாக இருக்கிறது.
ஓ, அமெரிக்காவில், ஓ அயர்லாந்து, கிரீன்லாந்து
அதுக்குள்ளே என்ன போய் கு குழம்புறீங்கள்? கிரீன்லாந்தில் அமைதியான நாடப்பா.
நாடு, அமைதியான நாடு தான். அதுக்கு என்ன இருந்தாங்க.
ம்.
மோடி பிரான்ஸ் விஜயம் எல்லாம் பேர் திடீர்னு எல்லாரும் அவரவரும் அங்கங்கே திரிகிறாங்களோ, உலக பேர் உண்டாக்க திரிகிறாங்களோ, நிப்பாட்ட திரிகிறாங்களோ, ஒன்றும் போலாங்க.
ம்.
இங்கே பதவி ஏற்புக்கு முன் புடினை சந்திக்கிறார் ரம். ரஷ்ய ஜனாதிபதியை உப்பவே சந்திக்கிறார் ரம்மனி. சும்மா இது ஏதோ பில்லாங்க நடக்க போகுது ரம்மா இல்லையே, என்ன யோசிக்கிறாய்?
விளாடிமிர் புட்டினை போய் சந்திச்சிருக்கிறார்.
சு இவர் ஏன் புடினை போய் சந்திக்கிறார் இப்போ எங்களுக்கும் சொல்லல.
நான் சொன்னேன் தானே, பார்லிமெண்ட்ல அடிபடுவாங்களப்பா.
அப்படி அப்போ இந்த அங்கே ரெண்டு பேரும் கை கொடுத்தாங்க, சிரிச்சு வடிவா கியாமையான்னு இருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்று இருக்குன்னு தானே இப்போ.
சுஸ் இவங்களெல்லாம் தம்பி நாங்கள் கெட்டு.
ம்.
லோஸ் ஏஞ்சல்ஸ் நகரை காவு கொள்ளும் தீப்பரவல், உயிரிழப்பு எண்ணிக்கை பத்தாக அதிகரிப்பு.
டிஸ் ஆகுறாங்களா என்ன?
முல்லை கடலை சூறையாடும்
என்னட்டு பார்த்தோன்னு இருக்கணும்.
பார்த்தோம்
ஏன்னா நடிகர்கள்ற வீடுகள், வெளிநாடு அமெரிக்கன் நடிகர்கள்ற வீடுகள், செலிப்ரிட்டிஸ் இந்த பாட்டுகள் படிப்பாங்க, அதுகள் செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
சாம.
அவங்கன்ற வீடுகளெல்லாம் சும்மா எல்லாம் தீர்க்கிற.
முல்லை கடலை சூறையாடும் இந்திய இழுவை மீனவர்கள். டே ஓ இந்திய இழுவை மடைப்படகுகள்.
ஆ.
நாட்டின் கடல் வளம் மீனவர்களது வாழ்வாதாரம் என்ற அழிவின் விளிம்பில். அது அது நடந்து கொண்டு இறால் எல்லாம் இன்னொரு பிடிக்கலாம் கிடக்கு. முல்லை கடல் ஏண்டா எல்லாம் கூனி குஞ்சு மருமன் எல்லாரையும் அள்ளி கொண்டு போகிறாங்க.
ஆ.
இதை கவனியாக இருக்கிற உண்மையிலே நானும் யோசிச்சேன் தான் தமிழ் மக்கள் அது வந்து கஷ்டம். எங்களுடைய மீனவர்கள் பாடு பெரிய கஷ்டமாக இருக்குது.
ம்.
இது ஒரு தனியாக கதைப்போம் பார்.
பாவமா என்ன? ம்.
கால வரையின்றி மூடப்பட்டது பிக்குகள் பல்கலைக்கழகம். சரி, கோப் குழுவுக்கு தலைவர் தெரிவு மரபுக்கு முரணானது.
ம்.
துப்பாக்கிகளை மீளவைப்பதற்கான கால அவகாசம் நீடிக்கப்படாது. எல்லாம் கொண்டு வந்து ஒப்படை. கோட்டை அரசு நிறுத்திய ஓய்வூதிய திட்டத்தை மீள ஆரம்பித்தது அந்த அரசு. ஓய்வூதியத்திற்கு கூட கொடுக்குற அந்த பரீட்சைக்கு முன்னரே கசிந்த வினாத்தாள்கள் விசாரிக்க குழு நியமனம்.
ம்.
இது ரெண்டாம் வகுப்பு தவ தவணை பரீட்சை வினாத்தாள். அடே, ரெண்டாம் மாகாணத்தில் ரெண்டாம் வகுப்பு தவணை பரீட்சை வினாத்தாள்கள் மூன்று தேர்வுக்கு முன்னதாகவே. என்னடா இது?
இது வட மத்திய நாட்டில் நடந்தது. புடிச்சிட்டாங்க.
வேகமானிகளை பயன்படுத்தி அதிவேக சாரதியத்தை தடுக்க விசேட திட்டம். ஆ வாகனங்களை செலுத்தும் சாரதிகளை அடையாளம் காண தொண்ணூற்றி ஒன்பது மில்லியன் ரூபாவுக்கு அதிக பெறுமதியான வேகமானிகள் போலீஸ் போக்குவரத்து உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
எப்படி?
மச்சான் பிரியந்த விஜயசூரியன் தலைமையில். ம் ஆனால் போலீஸாரும் போலீஸாரும் கொஞ்சம் என்ன ஓ
கொஞ்ச நாளால இந்த ந நடுவில் சிசிடிவி கேமரா பூட்டி ஸ்பீட்டாக போகிறாக்களை பிடிக்கிறதுக்கு. அங்கே வெளிநாடுலாம் அதான் சவு சுவிஸ் பக்கமெல்லாம் சுவிஸ் பக்கமெல்லாம் அப்படியே ஆக்கிற இலக்க தகடுகளோட இல்லாமல் சொன்னா போல அவங்கள அந்த இது செய்யக்கலையாப்பா காருக்குள்ள என்ன இருக்குன்ற கூட கண்டுபிடிக்குமாம்.
இதில் போலீஸார் ஒரு நேர்மையாக நடந்தால் நல்ல என்ன உண்மையா உயிர்கள். ஆ ஓ பளிச்சு பளிச்சுன்னு போட்டோ பிடிக்குமா என்ன? கண்டுபிடி. ஆ
ஆயுதங்கள் வச்சிருந்தாலும் கண்டுபிடிக்குமாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான கேமராக்கள்லாம் வச்சிருக்காங்க.
அப்படி பூட்டணும் எங்களுக்கு வேணும் இல்லையே?
அதனால தான் அந்த அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ திடீரெண்டு யாரை போய் சுட போகிறோம்டா சுவிஸில் போய் அப்படி செய்யல அது.
ஆ செய்யல
ஏனெண்டா இதுக்கு வரைக்க வெளியில் ரோட்டுக்கு வரைக்கலே எல்லாம் ஸ்கேன் பண்ணி எடுத்துரும்.
புரியுது புரியுது. பண்ணி நல்ல வேலை அப்படித்தான் நடத்தணும்.
அது
நாங்கள் எங்களுக்கும் அப்படித்தான் செய்யணும். எங்களுக்கு செய்யாட்டியில கஷ்டம். சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன,
செய்திகள் முடிவடைஞ்சது. பிறகு நாங்கள் ஆசிரியர் தலையங்கத்தில் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.